இருப்போரை வரவேற்று திராவிடர் திராவிட மகளிர் பாசறையினுடைய மாநில செயலாளர் வழக்குரைஞர் ப மணியம்மை அவர்கள் வரவேற்புரை ஆற்றுகிறார்கள்.
ஆரியத்தை அலறவிட்ட அமைதி புயல், புரட்சி புயல் அன்னை மணியம்மையாரின் நூற்றி ஆறாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவை திராவிட கழக மகளிர் அணி மற்றும் மகளிர் பாசறை அத்தோடு புதுமைகளை செய்திருக்கும் புதுமை இலக்கிய தென்றல் இணைந்து நடத்தும் போர்க்குணம் மிக்க அன்னை மணியம்மையார் என்ற தலைப்பில் இங்கே சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்விற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என வரவேற்கின்றேன். ஆரியத்தை அலறவிட்ட அன்னை மணியம்மையார், ராமனுக்கு லீலா நடத்தி இந்த மண்ணில் இதை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம், இதோ நாங்கள் இருக்கின்றோம் தந்தை பெரியாரின் தொண்டர்கள் என்று ராவண லீலா நடத்தி இந்திய மண்ணில் இந்திய இந்த மண்ணில் ஆரிய கூட்டத்தை, சனாதன கூட்டத்தை சவுக்கடி அடித்தவர் அன்னை மணியம்மையார் அவர்கள். அன்னை மணியம்மையார் அவர்கள் இயக்கத்திற்கு வந்ததிலிருந்து தலைவர் தந்தை பெரியாரை நூறாண்டு வரை வாழ வைக்க வேண்டும் என்கின்ற லட்சியத்தோடு வாழ்ந்தவர். உடலுக்குத்தான் காதல் என்றால் அந்த காதல் செத்து மடியட்டும் என்று கொள்கைக்கே மாலையிட்டவர் அன்னை மணியம்மையார். அப்பேற்பட்ட நம்முடைய தொண்டர தாயின் நூத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த நாளை இனி வரும் சமூகமும் அவருடைய இந்த போர் குணத்தை, போராட்ட குணத்தை ஏற்று நடக்க வேண்டும் என்கின்ற விதத்தில் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்விற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய செயலவை தலைவரும் நம்முடைய பெரியார் நூலக வாசக வட்டத்தினுடைய தலைவராக இருந்து அதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடியவருமான வழக்கறிஞர் மானமிகு அம்மா வீரமர்த்தினி அவர்களே, இங்கே சிறப்புரை ஆற்ற உரைவீச்சு போர்க்குணமிக்க அன்னையார் என்ற தலைப்பில் உரைவீச்சு நிகழ்த்த இருக்கக்கூடிய அண்மையில் நடைபெற்ற சிதம்பரம் பொதுக்குழுவை சிறப்பாக நடத்தி முடித்திருக்கக்கூடிய அந்த மாவட்ட கழகத்தினுடைய தலைவர் மானமிகு ஐயா பூசி இளங்கோவன் அவர்களே, இயக்க கருத்துக்களையும் திராவிட மாடல் அரசின் சிறப்புகளையும் நாள்தோறும் மக்கள் மத்தியிலே எடுத்துரைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான அன்பு சகோதரி சேமே மதிவதனி அவர்களே, கோடை காலம் நெருங்கிவிட்டது, மின்சாரத்திற்கு தட்டுப்பாடு இருக்கும். ஆனால் நம் விடுதலையில் வரக்கூடிய மின்சாரத்திற்கு என்றைக்குமே தட்டுப்பாடு இல்லை என்கின்ற விதத்தில் கருத்துக்களை எழுதி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கழகத்தின் துணைத் தலைவர். நம்மை போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு வியப்பு, ஐயா எப்படி ஐயா இப்படி எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி. அவரை இப்படி எழுத வைத்த அடிப்படைக்கு காரணமானவர் நம்முடைய அன்னை மணியம்மையார் என்பது சிறப்பு. இதை ஐயா கவிஞர் அவர்களே பல இடத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். இங்கே இங்கே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் தந்தை பெரியாரின் கருத்துக்களை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும். பெரியார் உலகமயம், உலகம் பெரியார் மயம் என்கின்ற தத்துவத்தோடு ஆஸ்திரேலியாவில் இருந்து பெரியார் கருத்துக்களை இங்கே எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய நம்முடைய கழகத்தினுடைய தலைவர், இயக்கத்தின் தலைவர், இணையத்தில் இணைந்திருக்கும் நம் இதயங்களில் இணைந்திருக்கும் கழக தலைவர் ஐயா, தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களே, மற்றும் இங்கே நன்றி உரை கூற இருக்கக்கூடிய, அதற்கு முன்னால் இந்த நிகழ்விற்கு முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய புதுமை இலக்கிய தென்றலை புதுமையாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாவலர் மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களே, மற்றும் அந்த குழுவினர் உள்ளிட்ட எங்கே இயக்க நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறுகிறதோ அங்கே இணையரோடு இணைந்து வரக்கூடியவர் நம்முடைய அம்மா தங்க தங்க தனலட்சுமி அவர்கள். அதே போல யாரை பாராட்ட வேண்டும் என்று நினைக்கின்றாரோ உடனடியாக அவர்களை பாராட்டி கருத்து சொல்லக்கூடியவர்கள் இங்கே நன்றி சொல்ல இருக்கின்றார். அவரையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்வில் பங்கு கொண்டிருக்கக்கூடிய கழகத்தின் அனைத்து பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய ஆன்றோர் சான்றோர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
சொல்லுங்க. கழகத்தினுடைய செயலவை தலைவர் வழக்குரைஞர் மாணமிகு அம்மா வீரமர்த்தினி அவர்கள் தலைமை உரையாற்றுகின்றார்கள்.
அன்னை மணியம்மையாரின் ஈவேரா மணியம்மையார் அவர்களின் அன்னை ஈவேரா மணியம்மையார் அவர்களின் நூத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த நாள் விழா சிறப்பு கருத்தரங்கம் போர்க்குணம் மிக்க அன்னையார் போர்க்குணம் மிக்க அன்னையார் என்ற தலைப்பில் இங்கே சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வுக்கு வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழக மகளிர் பாசறையினுடைய மாநில செயலாளர் வழக்குரைஞர் ப மணியம்மை அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய மானமிகுவாளர்கள் பாவலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களே, வை கலையரசன் அவர்களே, மூரா மாணிக்கம் ஐயா அவர்களே, இங்கே உரை வீச்சு நிகழ்த்த இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் பெரியார் பேருரையாளர் கவிஞர் ஐயா அவர்களே, அதற்கடுத்து திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் சேமே மதிவதனி அவர்களே, வழக்கறிஞர் சேமே மதிவதனி அவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய சிதம்பரம் மாவட்ட தலைவர் மிக அற்புதமாக பொதுக்குழுவும் பொதுக்கூட்டத்தையும் ஏற்பாடு செய்து சிறப்பாக அமைத்து தந்த பேராசிரியர் மானமிகு பூசி இளங்கோவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவில் இருந்து சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய திராவிடர் கழகத்தின் தலைவர் தகைசால் தமிழர் தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களே, நன்றி நவில இருக்கக்கூடிய மானமிகு தங்க தனலட்சுமி அவர்களே, வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை சான்றோர் பெருமக்களுக்கும் வணக்கம். போராட்ட வீராங்கனை அன்னை மணியம்மையார் என்பது அவரோடு வாழ்க்கையோடு இணைந்த ஒன்றாக இருந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, தந்தை பெரியாரை தொண்ணூத்தைந்து ஆண்டு காலம் வாழ வைத்தவர் அன்னை மணியம்மையார். அவரை காத்தது மட்டுமல்லாமல் அவருடைய மறைவுக்கு பிறகு அவர் திராவிடர் கழகத்தினுடைய உலகத்திலேயே ஒரு நாத்திக அமைப்புக்கு தலைவராக இருந்த இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு தலைமை பண்புக்குரியவர் அன்னை மணியம்மையார் அவர்கள். பெரியாரினுடைய உதவியாளர் என்னும் வட்டத்துக்குள் அவர் நின்று விடாமல் சொற்பொழிவாளராக, எழுத்தாளராக, போர்க்கா அந்த எல்லா விதமான களங்கள், அது எந்த களங்களாக இருந்தாலும், இந்தி எதிர்ப்பு களங்களாக இருந்தாலும், ஜாதி ஒழிப்பு போராட்டமாக இருந்தாலும், எல்லா களங்களிலும் நின்று போராடக்கூடிய போராளியாக, சிறை செல்லக்கூடிய வீராங்கனையாக, இன்னும் சொல்ல போனால் கைவிடப்பட்ட குழந்தைகளினுடைய செவிலி தாயாக மிக அற்புதமாக இந்த கழகத்தை வழிநடத்தியவர் அன்னை மணியம்மையார் அவர்கள். அவருடைய போர்க்குணம் என்று நாம் சொல்லுகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இந்தி எதிர்ப்பு அந்த ஊர்வலத்தை நடத்தியதை நம்முடைய மங்கள முருகேசன் ஐயா அவர்கள் முனைவர் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார்கள். அதில் வந்து முதலில் அவர் அந்த நூத்தி நாற்பத்தி நாலாவது தடை, நூத்தி நாற்பத்தி நாலு தடை வந்து கும்பகோணத்தில் போடப்படுகிறது. அந்த தடையை எதிர்த்து ஊர்வலம் செல்கிறார்கள். ஊர்வலம் சென்ற பொழுது அவர் கைது செய்யப்படுகிறார். கைது செய்த போது நம்முடைய சுதேசமித்திரன் என்ற சுயஜாதி மித்திரன் என்ன போடுகிறார் என்று சொன்னால், ஒரு ஸ்திரீ கைதானால் என்று போடுகிறார்கள். திராவிட பெண்கள் என்று சொன்னால் அவள் இவள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு கீழ்த்தரமான ஒரு எண்ணத்தை கொண்டிருந்திருக்கக்கூடிய அந்த சுயஜாதி மித்திரன் இப்படி தலைப்பு போட்டிருந்தார்கள். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அன்னை மணியம்மையார் அவர்கள் மிக துணிச்சலாக இருபது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அன்று போராட்டம் செய்து அதற்காக கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு வேலூர் சிறைக்கு அனுப்பப்படுகிறார். அப்பொழுது அவர் அங்கே இருக்கக்கூடிய துணை ஆட்சியாளர் அவரை விசாரணை நடத்துகிறார். அதை மிக அழகாக நம்முடைய மங்கள முருகேசன் ஐயா அவர்கள் விவரித்திருப்பார். அது எப்படி இருந்தது அந்த கேள்வியும் பதிலும் என்று நாம் சொன்னால், மிக அந்த அரசியல் தெளிவும் அதே நேரத்தில் கொள்கை பிடிப்பும் தந்தை பெரியாரின் மேல் அவர் கொண்டிருந்த அந்த உணர்வு பூர்வமான அந்த இணக்கமான அந்த தலைமைத்துவமும் அதே நேரத்தில் ஒரு போராட்ட குணமும் அதில் தெரி தெரிந்தது என்று அவர் பதிவு செய்திருப்பார். அவர் கேட்கிறார், முதலில் நூத்தி நாற்பத்தி நாலாவது தடை இருக்கிறதே, நீங்கள் ஏன் இந்த தடையை மீறினீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு அவர் சொல்கிறார், எங்கள் மொழி காக்கும் உரிமைக்கு அமைதியாக போராடுவது எனது கடமையாகும், மொழி பற்றி மறப்பது நாட்டிற்கு செய்யும் துரோகமாகும் என்று சொல்கிறார். அதை கேட்டவுடன் அவர் அடுத்த ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்ப நூத்தி நாற்பத்தி நாலு தடை சட்டத்தை நீங்க மீறுவது சரியா என்று சொல்கிறார். சரி என்பதல்ல, அந்த சட்டம் அந்த மொழியை அழிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று இன்னும் ஆணித்தரமாக அதற்கு பதிலளிக்கிறார்.
சரி, நீங்கள் செய்தது தவறுதானே, இதற்கு தண்டனை தானே தர வேண்டும் என்றும் சொல்லுகிறார்கள். அதற்கு முன் இன்னும் இரண்டு கேள்விகளை கேட்கிறார். உங்களுடைய மதம் என்ன என்று கேட்கிறார். அதற்கு இவர் சொல்றார், எனக்கு எந்த மதமும் கிடையாது என்று சொல்கிறார். உங்களுடைய ஜாதி என்ன என்று கேட்கிறார். அவர் என்னுடைய ஜாதி திராவிட ஜாதி என்று சொல்கிறார். மிக அற்புதமாக இந்த பதிலை பதிவு செய்து கொண்டு வருகிறார். அப்பொழுது நீங்கள் தடையை மீறி இருக்கிறீர்கள், அதனால் உங்களுக்கு நாங்கள் தண்டனை தரலாம் அல்லது ஏதாவது சமாதானம் சொல்ல நினைக்கிறீர்களா என்று கேட்கின்ற பொழுது அவங்க அம்மா சொல்றாங்க, நான் சமாதானம் சொல்வதற்காக இங்கு வரவில்லை, என்னுடைய இந்தி எதிர்ப்பை நீங்கள் திணிக்க கூடாது என்பதற்காகத்தான் இந்த அஹ் ஊர்வலத்தை நாங்கள் எதிர்த்து நடத்தினோம். எனவே நீங்கள் என்ன தண்டனை கொடுக்கிறீர்களோ அதை கொடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அதை ஒட்டியே அவருக்கு இரண்டு மாதம் தண்டனை விதிக்கப்படுகிறது. இதில் மிகவும் முக்கியமானது என்ன என்று சொன்னால், அவர்களை சிறையில் இருந்து விடுதலையாகி வரும் பொழுது முதன் முதலாக சிறைக்கு சென்று வரவழைத்தவர், அவரை வரவேற்றவர் யார் என்று சொன்னால் நம்முடைய பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் என்பது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அந்த தொண்டருக்கு எப்படி அவருடைய தொண்டு மிக சிறந்ததாக இருந்தது என்று தந்தை பெரியார் அவர்கள் அடிக்கடி அதை சொல்வதும் உண்டு. இப்படி பல்வேறு செய்திகள் இன்னும் இங்க கூட சொன்னாங்க, ராவணலீலா, அதற்காக அவர்கள் எவ்வளவு பெரிய முயற்சி எடுத்து தந்தை பெரியாருக்கு பிறகு அவருடைய கடைசி கால அந்த ஏற்கனவே அவர் முடிவு செய்திருந்ததை ராவண லீலாவை நான் நடத்தியே தீருவேன் என்று மிக வீரா வீராங்கனையாக அதை செய்து முடித்தவர் யார் என்று சொன்னால் நம்முடைய அன்னை மணியம்மையார். இவ்வளவு சிறப்பு குணங்களை கொண்ட அன்னை மணியம்மையார் என்பவர் நம்முடைய திராவிடர் கழகத்தினுடைய மிகப்பெரிய தலைவராக இன்றைக்கும் போற்றப்பட வேண்டும். போற்றுவோம் போற்றுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.